ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது லேடிஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தான் நம்ம தொடப்பத்தை வச்சு கூட்டினாலும் தரையில் இருக்கிற அந்த மைன்யூட் டஸ்டெல்லாம் கண்டிப்பாக ரிமூவ் ஆகாது. இந்த டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பர் ப்ராடக்ட் தான் இந்த மேஜிக் ப்ரூமு. நான் வாங்கினது வந்து ரெண்டு செட் வாங்கியிருக்கேன். இது வந்து காம்போ பேக்காக கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா மாஃப் மாதிரி தான் அந்த ஸ்டிக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வைப்பர் தான் வந்து ப்ரூம். இதில் இதை வந்து நம்ம இந்த ஸ்டிக்கோட அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் வைப் பண்ணுற மாதிரி பண்ணோம்னாலே வந்து அந்த டஸ்டெல்லாம் ரிமூவ் ஆகிடுது. இது பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்களே பாருங்கள் இந்த டஸ்டெல்லாம் எப்படி ரிமூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் நம்ம வைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்லாவே இப்போ டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மைன்யூட் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் இதில் நல்லாவே ரிமூவ் ஆகுது. இது கண்டிப்பாக பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நான் ஜஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ரிவ்யூ கொடுக்குறேன். இதோட ப்ராடக்ட்டை வந்து நான் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.